நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், டே 34ல் ஹாஸ்பிட்டலில் பேசக்கூடிய 20 Spoken Hindi இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லும்போது கவனமாக பாருங்கள். பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த சின்ன சின்ன வாக்கியங்கள்லாம் யூஸ் பண்ணுங்கள். உங்களால் ஹிந்தி ஈஸியாக பேச முடியும். வீடியோவோட எண்டில் 5 சென்டென்ஸ் கொடுக்குறேன். இந்த 5 சென்டென்ஸையும் ஹிந்தியில் பேச ட்ரை பண்ணுங்கள். டாக்டர் எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்கணுன்னா டாக்டர் கஹா ஹை, டாக்டர் கஹா ஹை. கஹாங் அப்படின்னா எங்கே, கஹா ஹை அப்படின்னா எங்கே இருக்கிறார். டாக்டர் கஹா ஹை, டாக்டர் எங்கே இருக்கிறார். அவசர பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கணுன்னா எமர்ஜென்சி வார்டு கஹா ஹை, எமர்ஜென்சி வார்டு கஹா high. Emergency ward, emergency ward அப்படின்னா அவசர பிரிவு. கஹா ஹை, கஹா ஹை அப்படின்னா எங்கே இருக்குது. கஹாங் அப்படின்னா எங்கே, கஹா ஹை அப்படின்னா எங்கே இருக்குது. எமர்ஜென்சி வார்டு கஹா ஹை, அவசர பிரிவு எங்கே. டாக்டரை இப்போ பார்க்கலாமா அப்படின்னு கேட்போம் இல்லையா? டாக்டரை இப்போது பார்க்கலாமா அப்படின்னு கேட்கணும்னா கியா அபி டாக்டர் சே மில் சக்தே ஹை, கியா அபி டாக்டர் சே மில் சக்தே ஹை. கியா, கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. அபி, அபி அப்படின்னா இப்பொழுது. டாக்டர் சே, டாக்டர் சே அப்படின்னா டாக்டரை. மில் சக்தே ஹை, மில் சக்தே ஹை அப்படின்னா சந்திக்க முடியுமா, பார்க்க முடியுமா. கியா அபி டாக்டர் சே மில் சக்தே ஹை, கியா அபி டாக்டர் சே மில் சக்தே ஹை. டாக்டரை இப்போ பார்க்கலாமா? மெடிக்கல் எங்கே இருக்குது, மருந்து கடை எங்கே இருக்குது அப்படிலாம் கேட்போம் இல்லையா? மருந்து கடை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கணுன்னா தவாய்க்கு துக்கான் கஹா ஹை, தவாய்க்கு துக்கான் கஹா ஹை. தவாயி, தவாயி அப்படின்னா மருந்து, தவாய்க்கு துக்கான் அப்படின்னா மருந்து கடை. கஹாங் ஹை, கஹாங் ஹை அப்படின்னா எங்கே இருக்குது. கஹாங் அப்படின்னா எங்கே, கஹாங் ஹை அப்படின்னா எங்கே இருக்குது. தவாய்க்கு துக்கான் கஹாங் ஹை, மருந்து கடை எங்கே இருக்குது. எத்தனை மணிக்கு திறக்கும், எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகும் அப்படின்லாம் கேட்போம் இல்லையா? எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகும் அப்படின்னு கேட்கணுன்னா கித்தனை பஜே குல்தா ஹை, கித்தனை பஜே குல்தா ஹை. கித்தனை பஜே, கித்தனை பஜே அப்படின்னா எத்தனை மணிக்கு. குல்தா ஹை, குல்தா ஹை அப்படின்னா ஓப்பன் ஆகும், திறக்கும். கித்தனை பஜே குல்தா ஹை, எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகும். செக்கப் எங்கே செய்யலாம் அப்படின்னு கேட்கணுன்னா செக்கப் கஹா ஹோகா, செக்கப் கஹா ஹோகா. கஹா ஹோகா அப்படின்னா எங்கே செய்யலாம். செக்கப் கஹா ஹோகா, பரிசோதனை எங்கே செய்யலாம். ஆப்ரேஷன் எப்போது அப்படின்னு கேட்கணுன்னா ஆப்ரேஷன் கப் ஹை, ஆப்ரேஷன் cup high. Cup அப்படின்னா எப்பொழுது. ஆப்ரேஷன் கப் ஹை, ஆப்ரேஷன் எப்போது.
பிளட்டு தேவைப்படும் பொழுது பிளட்டு எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்போம் இல்லையா? பிளட்டு எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்கணுன்னா கோன் கஹாங் மிலேகா. கோன் கஹாங் மிலேகா. கோன், கூன் அப்படின்னா ரத்தம். கோன் கஹாங் மிலேகா. கஹாங் மிலேகா அப்படின்னா எங்கே கிடைக்கும். கோன் கஹாங் மிலேகா, ரத்தம் எங்கே கிடைக்கும். பேஷண்ட் எப்படி இருக்கார் அப்படின்னு கேட்கணுன்னா மரீஜ் கைசே ஹை. மரீஜ் கைசே ஹை. மரீஜ், மரீஜ் அப்படின்னா நோயாளி, பேஷண்ட். கைசே ஹை, கைசே ஹை அப்படின்னா எப்படி இருக்கார். மரீஜ் கைசே ஹை, நோயாளி எப்படி இருக்கார். பில் எங்கே கட்டுவது அப்படின்னு கேட்கணுன்னா பில் கஹங் பர்னா ஹை. பில் கஹங் பர்னா ஹை. கஹாங், கஹாங் அப்படின்னா எங்கே, கஹாங் பர்னா ஹை அப்படின்னா எங்கே கட்டுவது. பர்னா அப்படின்னா நிரப்புதல் அப்படின்னு வரும். இந்த இடத்துல கட்டுவது அப்படின்னு வரும். பில் கஹங் பர்னா ஹை, பில் எங்கே கட்டுவது. டிஸ்சார்ஜ் எப்போது அப்படின்னு கேட்கணுன்னா டிஸ்சார்ஜ் கப் ஹோகா. டிஸ்சார்ஜ் கப் ஹோகா. கப் அப்படின்னா எப்போது, டிஸ்சார்ஜ் கப் ஹோகா அப்படின்னா டிஸ்சார்ஜ் எப்போது. டாக்டர் பெயர் என்ன அப்படின்னு கேட்கணுன்னா டாக்டர் கா நாம் கியா ஹை. டாக்டர் கா நாம் கியா ஹை. நாம், நாம் அப்படின்னா பெயர், கியா அப்படின்னா என்ன. டாக்டர் கா நாம் கியா ஹை அப்படின்னா டாக்டர் பெயர் என்ன. நர்ஸ் எங்கே அப்படின்னு கேட்போம் இல்லையா? நர்ஸ் எங்கே அப்படின்னு கேட்கணுன்னா நர்ஸ் கஹா ஹை. நர்ஸ் கஹா ஹை. கஹாங் அப்படின்னா எங்கே, கஹா ஹை அப்படின்னா எங்கே இருக்கிறார். நர்ஸ் கஹா ஹை, நர்ஸ் எங்கே. பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் எப்போ வரும் அப்படின்னு கேட்போம் இல்லையா? இரத்த பரிசோதனை அறிக்கை எப்போது வரும் அப்படின்னு கேட்கணுன்னா பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் கப் ஆயேகி. பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் கப் ஆயேகி. கப் ஆயேகி அப்படின்னா எப்பொழுது வரும். பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் கப் ஆயேகி, இரத்த பரிசோதனை அறிக்கை எப்போது வரும். எக்ஸ்ரே எங்கே எடுப்பது அப்படின்னு கேட்கணுன்னா எக்ஸ்ரே கஹா ஹோகா. எக்ஸ்ரே கஹா ஹோகா. கஹா ஹோகா அப்படின்னா எங்கே எடுப்பது. எக்ஸ்ரே கஹா ஹோகா, எக்ஸ்ரே எங்கே எடுப்பது. மருந்து எவ்வளோ நேரத்திற்கு ஒரு முறை எடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்போம் இல்லையா? மருந்து எவ்வளோ நேரத்திற்கு ஒரு முறை எடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்கணுன்னா தவாயி கித்னே சமய பர் லேனி ஹை.
தவாயி கித்தனை சமயபர் லேனி ஹை. தவாயி, தவாயி அப்படின்னா மருந்து. கித்தனை சமயபர், கித்தனை சமயபர் அப்படின்னா எவ்வளோ நேரத்திற்கு. லேனி ஹை, லேனி ஹை அப்படின்னா எடுக்க வேண்டும், எடுப்பது, எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லணும்னா லேனி சாஹியே அப்படின்னு சொல்லலாம், அல்லது லேனிகை அப்படின்னு சொல்லலாம். தவாயி கித்தனை சமயபர் லேனிகை, மருந்து எவ்வளோ நேரத்திற்கு ஒரு முறை எடுக்க வேண்டும். காயம் பலமா, காயம் தீவிரமா இப்படிலாம் கேட்போம் இல்லையா? காயம் தீவிரமா அப்படின்னு கேட்கணுன்னா கியா சோட்டு கம்பீர் ஹை, கியா சோட்டு கம்பீர் ஹை. கியா, கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. சோட், சோட் அப்படின்னா காயம். கம்பீர், கம்பீர் அப்படின்னா தீவிரம். கியா சோட்டு கம்பீர் ஹை, கியா சோட்டு கம்பீர் ஹை, காயம் தீவிரமா. ஆம்புலன்ஸ் அழைக்கலாமா அப்படின்னு கேட்கணுன்னா கியா ஆம்புலன்ஸ் புலா சக்தி ஹை, கியா ஆம்புலன்ஸ் புலா சக்தி ஹை. கியா, கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. புலா சக்தி ஹை, புலா சக்தி ஹை அப்படின்னா அழைக்கலாமா, கூப்பிடலாமா. கியா ஆம்புலன்ஸ் புலா சக்தி ஹை, ஆம்புலன்ஸ் அழைக்கலாமா. வெயிட்டிங் ரூம் எங்கே அப்படின்னு கேட்போம் இல்லையா? வெயிட்டிங் ரூம் எங்கே அப்படின்னு கேட்கணுன்னா வெயிட்டிங் ரூம் கஹான் ஹை, வெயிட்டிங் ரூம் கஹான் high. Waiting room, waiting room அப்படின்னா காத்திருக்கும் அறை. கஹான் ஹை, கஹான் ஹை அப்படின்னா எங்கே இருக்குது. வெயிட்டிங் ரூம் கஹான் ஹை, காத்திருக்கும் அறை எங்கே இருக்குது. Hospital எத்தனை மணிக்கு மூடப்படும் அப்படின்னு கேட்கணுன்னா அஸ்பதால் கித்தனை பஜே பந்து ஹோகா, அஸ்பதால் கித்தனை பஜே பந்து ஹோகா. அஸ்பதால், அஸ்பதால் அப்படின்னா Hospital. கித்தனை பஜே, கித்தனை பஜே அப்படின்னா எத்தனை மணிக்கு. பந்து ஹோகா, பந்து ஹோகா அப்படின்னா மூடப்படும். அஸ்பதால் கித்தனை பஜே பந்து ஹோகா, Hospital எத்தனை மணிக்கு மூடப்படும்.